Ajithkumar அவர்களுக்கு எந்த அளவு ரேசிங் பிடிக்கும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரேஸ் முடிகிற வரையும் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாரு ajithkumar அவர்கள். கார் பந்தய தொடர் முடிவடையும் வரையில எந்த படத்துலையும் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னும் 18 வயசுலேருந்து நான் ரேசிங் தொடங்க ஆரம்பிச்சேன். அதுக்கு பின்னாடி சினிமாவில் நான் நடிக்க வந்ததுனால நிறைய ரேஸ்ல என்னால் பங்கேற்க முடியல. துபாயில நடைபெற்றிருக்கக்கூடிய கார் பந்தயத்துல இப்போ பங்கேற்றிருக்காரு நடிகர் ajithkumar அவர்கள். ஆனா இதுக்கு மேல அவரு நடிக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டை தாண்டி கார் ரேஸ்ல அதிகமா தன்னுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காராம். அதனால கார் பந்தயத்தொடர் முடிவடையும் வரையும் எந்த படத்துலையும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, இந்த கார் ரேஸ் எப்ப முடியும், அடுத்ததா ajithkumar அவர்களுடைய படத்தை நம்ம எப்ப எதிர்பார்க்கலாம் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் இப்போ கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அவருடைய கார் ரேசிங்க்கு எல்லாருமே அடிமை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவு ரேசிங்ல பின் எடுப்பாரு ajithkumar அவர்கள். ஸோ அவருடைய ரேசிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.